யாரே மேலே வெடி போட்டு ஓடுறத? ஐயோ, அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்குமே, யாராச்சுக்கு கால் பண்ணணும். ஹலோ மச்சான். ஃபர்ஸ்ட்டு பூசிக்கிட்டு ஃபோன் பண்ணிடலாம். மச்சான் எங்க இருக்கேன்னு ஒருத்தன் அடிச்சிட்டான்.
உன்னையவே அடிச்சிட்டானா? இதான் வந்துட்டேன் மாப்பிள.
மச்சான் எனக்கு சண்டை சொல்லி கொடுற, எனக்கு அடிக்கணும். என்னடா சண்டை சொல்லி கொடுக்குற பார்த்தா கூட்டுறது பெருக்கிறது சொல்லி கொடுக்குறான்.
சரி.
இல்லை எம்பளே ஏதாச்சும் கற்றுக்க வேண்டியதுதான். இந்த பொம்மையை அடிச்சு அடிச்சு கற்றுக்க வேண்டியதுதான். முழு வித்தையும் கற்றுக்காச்சு. குருட்ட ஆஸ்வீர் வாங்கிட்டு காம்ப வேண்டியதுதான். வாங்கிக்கோடா அடி. இது குத்துல நீ காலிடா. செத்தாண்ட சிவனாண்டி, நீ தான் என்னது எனக்கு வேலை செய்ய. நீயே என்னடா பழத்தில் பாயசம் போட்டிருக்க? உன்கிட்ட சண்டை போட்டு எனக்கு கழுத்துலாம் வலிக்குது. அமுத்து விடு. கழுத்து அமுத்துனது போதும், எனக்கு நல்லா ஒரு பாட்டு பாடு. அப்போதான்டா நல்லா தூக்கம் வருதுடா.